இன்னும் இந்த இதை வந்து யாருமே உடைக்கல. இவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா மல்லார் மல்லார்னு அடிச்சிட்டு இருக்காங்க. வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலுக்கு போகலை. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச். அதாவது வந்து நம்ம ஊர் பசங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சேலஞ்சு கொடுக்க போகிறேன். எப்படின்னா நம்ம வந்து ஒரு வீடியோவில் பார்த்தோம், இந்த டியூப் லைட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா கலர் கலர் மணிங்களை போட்டு உயிரோட மீனை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இது மட்டுமே 250 ரூபாய்ட்ட வந்துச்சு. இந்த மீனை இது உள்ளே விட்டு இந்த கலர் கல்லுகள்லாம் போட்டு ஏதாவது ஒரு தண்ணியில் இப்படி வச்சு இதை வந்து அடிக்க போகிறோம்.
போய் சொல்கிறேன் போய் சொல்கிறேன் போய் சொல்கிறேன்.
அடிக்கிறது யார் அடித்தாலுமே அவங்களுக்கு 100 ரூபா ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு 20 மீட்ரு 10 மீட்ருன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டுருக்கோம். நம்ம இந்த லைட் உள்ள எப்படி மீன்களை போடுறோம் அப்படின்றத வீடியோவில் பார்ப்போவாங்க.
நீ சுற்றி சுற்றியே செத்து போடுமாடா மீன்.
அவங்க அப்படி சுற்றி வச்சுருக்காங்க.
ம் வேற கிட்ட கிட்ட வந்து எடுக்கிறாங்க. இடம் போயிடுறேன்.
அது வந்து கீழே ஊத்துக்க ஃபுல்லாயிடும்.
அதில் தான் நிற்கிற விட்டுறா. நிமிட்றா நிமிட்றா.
நேரா அப்படி விடு. நிமித்துட்டேண்ணா. வராரு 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 வராரு, ஓடு ஓடு ஓடு.
ஏய் இங்கே எல்லாம் ஓட மாட்டேதியா?
தண்ணி ஃபுல்லாச்சு, தண்ணி ஊத்துறா.
பிடிச்சிக்கண்ணா பிடிச்சிக்கண்ணா.
அதான் இங்க அதுல உள்ள தண்ணியே ஃபுல்லாயிடுந்தாங்கிறான்.
ஆக்சிஜன் இல்லாம ஏன்டா காற்று செத்துண்டா இல்ல.
இது எடுக்கிறதுக்குள்ள எல்லா மீனும் போய் சேர்ந்துரும் போல.
இன்னொன்று மேலே மாட்டானு பாருங்க. ஏய் தான்.
ஏய் பொறுமையாங்கடே எப்பா.
ஏய் எப்படா அந்த மோடையா? ஏய் ஓடு.
இல்ல அப்படியே எடுத்துட்டு போய் இதை கொடுத்துட்டு கொடுத்தா கூட.
மக்களை இப்போ கலர் கலர் கல் வந்து உள்ளே போடுறோம்.
பெயிண்ட் அடிக்கிறாங்க கல்ல. கல்ல மீன் மீன் தலையா வேண்டாம். இன்னும் மேலே கட்டாங்க.
ஏய் இதே ஒன்று இருக்குடா.
ஏ போதுமாடா கல்லு.
இந்த ஏற்கனவே ஒரு ட்ரிப் இதை பிடிச்சியா?
ஏ நடுவுல மீனை கொண்டான்டா அந்த பையன்.
வந்துட்டான். ஏ ஏ கல்லங்கறா கல்ல.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து அந்த மீன்லாம் வந்து அழகாக போட்டு தண்ணி ஊற்றி கலர்கள்லாம் போட்டோம். அந்த மீனை மேயிறதை பார்க்குறப்பே வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது வந்து நம்ம இந்த மீனை வந்து கொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஊர் ஆற்றுல பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து ஒரு சேலஞ்ச் மாதிரி பண்ண போகிறோம். அந்த சேலஞ்ச் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத நீங்களே பாருங்கள். இந்த மீன் ஃபுல்லாகவே வந்து நீரில் தான் விழுவும். அப்போ வந்து இந்த மீன்லாம் வந்து சுதந்திரமாக வாழும். இவ்வளோ நாளாக மீன் தொட்டியில் வாழ்ந்துட்டு இருந்திருக்கும். இப்போ வந்து சுதந்திரமாக பெரிய ஆற்றுல கடலில் வாழப்போகுது இந்த மீன். இப்போ அதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த இதை வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். இந்த டியூப் லைட்லாம் ரெடி பண்ணுறதே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கஷ்டப்பட்டு தான் இந்த இதை ரெடி பண்ணேன்.
இப்போ எப்படி அந்த சேலஞ்ச் பண்ணுவோன்னு பார்ப்போம்.
ஏ நீல நூலாவது எடுத்துடா, நூலு தெரியாதுடா.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டுக்கும் இந்த போட்டுக்கும் இடையில தான் நம்ம வைக்க போகிறோம். இது நம்ம ஊர் ஆறு. இது வந்து நாகப்பட்டினம் எல்லா இடத்துக்குமே போகிற ஆறு. இந்த ஆற்று தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி தான். உப்பு தண்ணி சேர்கிற இடம் வேறு இடம். இது வந்து நல்ல தண்ணி, மழை தண்ணி, இது எல்லாமே ஏறி ஒடியாடுற இடம். இந்த இடத்துல இப்போ இந்த மீன்கள்லாம் வந்து விட்டனாக்கா நம்மளுக்கு உயிர் வாழ்ந்துடும். இது வந்து நம்ம இதை வந்து கொல்றதோ ஒரு துன்புறுத்துறதோ கிடையவே கிடையாது. இந்த மீனை வந்து நம்ம வந்து ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணி இதை வந்து நம்ம வந்து கடலில் வந்து விடுறது தான், அதாவது ஆற்றுல விடுறது தான். இப்போ இதை வந்து எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பக்கம் லைன் வச்சுருக்கோம். லைனை இப்படி கட்டிட்டு தூக்கி கட்டிட்டு எல்லாருமே வர சொல்ல போகிறோம். வர சொல்லி இதை எப்படி யாரால் உடைக்க முடியுதோ அவங்களுக்கு 100 ரூபா ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
எனக்கு தெரிஞ்சா உடச்சிங்க.
மக்களை ஃபைனலாக இப்போ கட்டியாச்சு. இப்போ ரெண்டு போட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். எப்படி ப்ரோ? இழுத்து.
என்னடா ஆடியன்ஸ் ஒன்னத்தையும் காணா. இங்க இருந்தே அதை அடிக்க முடியாதுடா. ரவுண்டியாருனா கூட அடிக்கிறான். மீனை பிடிக்க முடியாது. பார்த்தா மந்திரத்தை ஏன்டா நிக்கிறீங்க? ஆ பொண்ணை புண்டை அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு இருக்குடா. ஆ அடிக்காத அடிக்காத. அடிக்கலாம்டா.
ஆனால் இப்போ அடிக்காது.
அங்கே நிற்கிறேன்.
இந்த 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 கவர் இந்த கவர் இந்த கவர் அது உன்னை புடிச்சாங்க. மக்களே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த போட்டுக்கும் அந்த போட்டுக்கும் நம்ம வந்து கட்டியாச்சு. மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் உயிரோடவே தான் இருக்குது, அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பசங்க எல்லாமே ரெடியாக அங்கே நின்றுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இப்போ வந்து யார் ஃபஸ்ட்டு இதை உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் 100 ரூபா ப்ரைஸ் கொடுக்குறோம்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஆள் யாருன்னு பார்ப்போம்.
அடிபடலை. அடுத்தது நம்ம ப்ரோ. எல்லாம் வானத்தையும் இதையும் பார்த்து அடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த ரமணன் ப்ரோ. அடுத்த மறுபடி பூபால். Test miss. Kaimani bro மண்டையாயிட்டாரு.
கண்டிப்பா கல்லு வருது.
எல்லாம் வானத்தை இதையும் பார்த்து அடிச்சிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, யாரா வரல.
கைமணி ப்ரோ
ஏய், அப்படியே அங்கேயே போய் டக்குனு உடஞ்சா உடஞ்சுடா. அவங்க அடிக்கும்போது கரெக்டாக இங்கே எடுக்கணும். அங்கே எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடிக்கும்போது இங்கே எடுக்கணும்.
டியூப் லைட்டை யாருன்னு அடிக்கல, எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியிலே அடிச்சிட்டு இருக்காங்க. அருள்குமார் அண்ணா கண்டிப்பா உடையுமா? டெஸ்ட் மிஸ்ல போகுது. யார் உடைக்க போறது?
என்ன நிறைய கல்லு பண்ணா
யார் உடைக்கிறது? ஏ யாரு மேல அடிக்காதீங்க. என்னடா வேலை பார்க்குற? பாறாங்கல்ல விட்டு அடிக்கிறா. அண்ணா அண்ணா எல்லாம் பேக்கல பேக்கல. ஏ நூல்ல அடிபடுது. ஏ யாரு? ஒவ்வொரு ஆளும் அடிங்க. ஏ ஒவ்வொரு ஆளும் அடிங்க. ஒவ்வொரு ஆள் அடிங்க. ஏய் பெரிய பெரிய கல்ல விட்டு அடிக்கிறீங்க.
என்ன கண்ணா
இன்னும் இந்த இதை வந்து யாருமே உடைக்கல. இவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா மல்லார் மல்லார்னு அடிச்சிட்டு இருக்காங்க. மீனை காப்பாற்றியது யார்? அஜித். அஜித் ரெண்டு பேரும் அடிச்சிங்க. அஜித் தான் ஃபர்ஸ்ட் உடைச்சான்.
யார் யாரு சண்டை போடுறா?
மக்களே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் உள்ள எல்லாமே வந்து மீன் எல்லாமே தண்ணி உள்ளே போயிடுச்சு. அழகாக மீனும் உள்ளே மேய்ஞ்சு போயிடுச்சு, உடைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ தான், அஜித் ப்ரோ தான் இப்போ வந்து அந்த இதை உடைச்சாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கலரு. இப்போ ஃப்ரெண்டு எல்லாருமே குடித்தோம், அடித்து அதில் வந்து விளாடின எல்லாருக்குமே இப்போ வந்து கலர் கொடுத்தாச்சு. 100 ரூபாய் இப்போ காசு இருக்குது. இந்த 100 ரூபா வந்து ஜெயித்த வின்னரான அஜித் ப்ரோவுக்கு. அஜித் ப்ரோ
நன்றி. வரட்டா? நல்லா.
ஏய் தெரியாம மீட்டாண்டா.
மக்களே, ஃபைனலாக இப்போ எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. ஒரு வித்தியாசமாக நான் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் ஒரு வித்தியாசமான அது முறையில் எனக்கு கொண்டு போயிடுச்சு. இது நல்லதாக கெட்டதான்னு எனக்கு தெரியல. ஒரு மீனை வாங்கிட்டு வந்து ஒரு கடலில் விட்டு வீடியோ போட்டிருக்கலாம். ஆனால் அதை வந்து வித்தியாசமாக பண்ணணும்னு நினச்சி நான் அதை மாதிரி பண்ணேன். ஏதாவது வீடியோவில் குறைநிறைகள் இருந்துச்சுனாலும் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.